வணக்கம். இன்றைக்கி நான் வந்து ஒரு மண் பாத்திர கடைக்கு வந்திருக்கேன். மண் பாத்திரம்லாம் கொஞ்சம் வாங்கலான்னு. இங்கே நிறைய மண் பாத்திரம் வச்சுருக்காங்க. நிறைய ஊர்லேருந்து எடுத்துக்கிட்டு வந்து விற்கிறாங்க.
யானை ஏன்னா இதெல்லாம் உப்பு ஜாடி. இதில் எங்கேயும் இது உப்பு ஜாடி. இதெல்லாம் வந்து மண். இது வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வர்றது மண்.
மண்ணில்
இது எல்லாமே இது வந்து பீங்கான் ஐட்டம். இது வந்து மண். மண் வந்து கப்பன் சார் நல்லா இதுவாக இருக்கும். குவாலிட்டி ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து பீங்கான் கப்பு. இது வந்து மதுரை மண்.
இது இது மண்.
இது வந்து அது பீங்கான். இது பீங்கான்.
ஆமாம்,
இது வந்து மண். இது வந்து மானாமதுரையிலேருந்து வர்றது.
வாங்கியிருக்கேன் டீ சாப்பிட்றதுக்காக.
இது ஒரு ஐட்டம். தயிர் கப்பு இருக்குது. இது வந்து தயிர் கப்பு. நம்ம ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவையில்ல. நீங்கள் ஊற்றினா நல்லா உறையும், கூலிங்கும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது. மண்ணில் வச்சு சாப்பிட்றது. தட்டு இது வந்து சாப்பிட்ற தட்டு. இதில் சாப்பிட்டோம்னா நமக்கு உடம்புக்கு நல்லது. இப்போ எல்லோரும் வாங்கினா இதை நம்ம ஆர்ட்ரு பண்ணி 10 பீஸ் வாங்கி வச்சுக்குவோம்.
இது ரொம்ப அழகாக இருக்குது இது.
கேட்டாங்கன்னா கொடுப்போம் நாங்கள்.
சரி சரி.
இது வந்து லைட்டு மாட்டுறது. நம்ம இந்த இதில் வந்து ஒயர் கொடுத்து கீழே ஹோல்ட்ரு போட்டு லைட்டு போட்டோம்னா நல்லா வெளிச்சமாக இருக்கும்.
ஆமாம்,
நல்லா நம்மளை விடி பல்பு போடுற மாதிரி நல்லா அழகாக இருக்கும் பார்க்க.
வீட்டுக்கு தேவையான அழகு சாதன பொருட்கள் நிறைய வச்சுருக்காங்க. முதல்ல அவங்க முகத்தை வந்து வீடியோவில் பதிவு பண்ணாமல் இருந்தேன். அப்புறம் அவங்க வந்து என்னையும் சேர்த்தே பதிவு பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்களையும் சேர்த்தே எடுத்திருக்கேன்.
இதெல்லாம் துளசி மாட்டோம்ல.
வாட்டர் பாட்டிலு பாண்டிச்சேரியிலேருந்து வர்றது.
ஆ
இதில் தண்ணி வச்சு குடித்தா நல்லா கூலிங்காக இருக்கும், உடம்புக்கு நல்லது. நல்லா ஐஸ் மாதிரி இருக்கும்.
சரி.
மண் பாத்திரத்தில் தண்ணி வைக்கிறக்காக இது ஒன்று வாங்கியிருக்கேன்.
இது
இந்த கடை வந்து காரைக்குடியிலேருந்து பள்ளத்தூர் போகிற வழியில் கோட்டையூர் ஸ்ரீராம் நகர் பைபாஸ் ரோட்டில் கார்னரில் இருக்குது. ரெண்டு பக்கமும் இருக்குது கடை. இந்த கடை வந்து பள்ளத்தூர் போகிற வழியில் வந்து இடது பக்கம் வரும். காரைக்குடி போனீங்கன்னா வலது பக்கம் வரும்.
இது வந்து மானாமதுரை கடாயி. இதில் வந்து என்னென்னா இந்த காது வந்து செய்யும் போதே வச்சுக்குவாங்க. செஞ்சதுக்கப்புறம் ஒட்டுவாங்க.
ஆ
ஆனால் நம்ம இதை அதிகமாக பிடிச்சி யூஸ் பண்ண வேணாம். இதில் வந்து சமைச்சு சாப்பிட்டா நல்லது, உடம்புக்கு நல்லது. இல்லை குழம்பு வைக்கலாம், பொரியல் பண்ணலாம், தாளிக்கலாம், மீன் பொரிச்சுக்கலாம். இதை வந்து காதை பிடிச்சி நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா செஞ்சதுக்கப்புறமே ஒட்டுவாங்க.
ம்.
அதனால நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. சூடு ஏறிச்சுன்னா கையில் எடுத்துகிட்டு வந்துடும். நம்ம இது பண்ணக்கூடாது.
சமைச்சு சாப்பிட்டா நல்லா குழம்பு வைக்கலாம், பொரியல் பண்ணலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான் நாகர்கோயில் கடாய். இது இதில் என்னென்னா அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, இது வந்து கருக்கா போட்டு பூசுவாங்க. பூசிட்டு 3 நாளைக்கு நெருப்புலேயே போட்டு வைப்பாங்க. அது வந்து அந்த மாதிரி டிசைனும் கருப்பில் வந்துடும்.
கற்காயில வேக வைக்கிறது.
அந்த மாதிரி டிசைன் வந்துடும். அதுக்கு அது இந்த கருப்பு இது சட்டி, வேற ஒன்றும் இல்லை, பெயிண்டிங்லாம் கிடையாது. மற்றபடி அதே சட்டி தான். சமைச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
இந்த நாகர்கோவில் கடாயும் ஒன்று வாங்கினேன். இது வந்து கைப்பிடி அதிலே வச்சு.
இதில் என்ன வித்தியாசம்னா, இது வந்து செய்யும் போது இந்த காது வச்சுக்குவாங்க. அதனால நம்ம புடி கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது செஞ்சதுக்கு அப்புறம் வைப்பாங்க, இது செய்யும் போது வச்சுக்குவாங்க.
சரி,
அதனால இது கொஞ்சம் நல்லா காது கொஞ்சம் உழைக்கும்.
தரமாக இருக்கும். இந்த கடாயும் வாங்கியிருக்கேன்.
மேலேருந்து கீழே போட்டால்.
இந்த கடையில் வந்து நிறைய மண் பாத்திரம் இருக்குது. எல்லா ஊர்லேயும் இருந்து எடுத்துகிட்டு வந்து விற்கிறாங்க இவங்க. மானாமதுரை, நாகர்கோவில், பாண்டிச்சேரியில இருந்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து விற்கிறாங்களாம்.
இது வந்து பாண்டிச்சேரி கடாய். இது என்ன வித்தியாசம்னா, இது வந்து நல்ல எல்லாத்த விட நல்ல குவாலிட்டியாக உள்ளது. இப்போ புதுசாக வந்திருக்கிறது ஐட்டம். நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது மண்ணு தான். என்ன அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, இது கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் நல்ல டிசைனாக கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
இதான் இவங்களோட கடையோட பெயர். இந்த குழிப்பணியார கல்லும் ஒன்று வாங்கியிருக்கேன். சுற்றி இவங்க எடுத்துக்கிட்டு இருக்க அந்த பொருளெல்லாம் நான் வாங்கியிருக்கிறது. சரிக்கா, வரேன்.
ஆ சரி.
நன்றி. இதான் நான் வாங்கிக்கிட்டு வந்த அந்த மண் பாத்திரம்லாம். இன்னொரு கடாயும் குழிப்பணியார கல் சட்டியும் உடஞ்சிடுச்சு. இதான் அந்த குழிப்பணியார சட்டி கல் உள்ளது. இது ஒன்று தான் மீதி. பார்சல் எடுத்துகிட்டு வரையில் அது ரெண்டும் உடஞ்சிடுச்சு. இதை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். நன்றி.